எடப்பாடியின் நண்பர் வீட்டில் எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பணம், அதிர்ச்சியில் எடப்பாடி தரப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவர் யார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக தாக்காமல் அவருக்கு யார் யார் உதவி செய்கிறார்கள், அவர்கள் சொந்த பந்தங்கள் யார் யார் இருக்கிறாங்க, அந்த சொந்த பந்தங்கள்லே யார் மிகப்பெரிய நபராக இருக்கிறார், யார் வசதி படைத்த நபராக இருக்கிறார், யார் தொழிலதிபராக இருக்கிறார் அப்படிங்கிற ஃபைன் லிஸ்ட் லிஸ்ட் பூராமே பார்த்தீங்கன்னா மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவின் மூலமாக தயார் செய்யப்பட்டு இப்போ ஒவ்வொரு ஆளாக அமலாக்கத்துறை குறி வச்சு சோதனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சோதனை பண்ணக்கூடிய அந்த சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியோட நெருங்கிய உறவினர் வீட்டிலே எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அவருக்கு சொந்தமான இடங்கள் புறம் சோதனை செய்ததில் கிட்டத்தட்ட ஒரு எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறையின் சார்பாகவே ஒரு தகவல் என்பது வெளியிடப்பட்டு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை, கோவை, ஈரோடு, பெங்களூர் ஆகிய இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட இடங்களில் கடந்த ஏழாம் தேதி முதல் நேற்று வரைக்கும் பாத்தீங்கன்னா வருமான வரித்துறை என்பது சோதனை பண்ணியிருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் நெருங்கிய உறவினர் ராமலிங்கத்தின் ஈரோட்டில் உள்ள என்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தில் சோதனை என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. சென்னை மட்டுமல்லாது ஆறு இடங்களில் சோதனை நடந்து வருகிறது. பூந்தமல்லி அருகே சந்தங்காடு பகுதியில் உள்ள ஜேடி மெட்டல் நிறுவனத்திலும் வருமான வரித்துறை சோதனை சோதனை பண்ணியிருக்காங்க. மொத்தமாக ஒரு எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் என்பது வருமான வரித்துறையின் மூலமாக பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறதாம். எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு கணக்கு என்பது காமிக்காமல் இருக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் என்பது வெளியாகி அதிமுகவில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது நமது எடப்பாடி பழனிசாமி அவர்களின் நெருங்கிய உறவினர்கள் வீடுகளிலே சுத்துக்கு சுத்து பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய சம்மந்தி வீடு, அதே போல் நெருங்கிய உறவினர்கள் வீடு, இந்த மாதிரி இடங்கள்ல மட்டும் அமலாக்கத்துறை சோதனைகள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணி என்பது வைக்க வேண்டும். அப்படி கூட்டணி வைக்கவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமியை டோட்டலாக லாக் செய்து டெல்லிக்கு அழைத்து எடப்பாடி பழனிசாமியின் மீது வழக்குகளை தொடுப்பதற்கும் நமது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அதி வேகமாக இருக்கிறது. அதை பார்த்து பயந்துதான் எடப்பாடி பழனிசாமி தற்போது பாஜகவுடன் சுகமான ஒரு ஒரு சரிசமமான உறவை பேணிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதிலிருந்து தப்பிப்பாரா அல்லது பாஜகவுடன் கூட்டணி வைப்பாரா? பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் எடப்பாடி பழனிசாமியுடைய அதாவது மதிப்பு மரியாதை என்பது அப்படியே டோட்டலா டேமேஜ் ஆயிரும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.